இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ, கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வான தூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வான தூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ மீட்பரின் பிறப்பு மிக அருகில் உள்ளது.
குறுகிய காலத்திலே நம்மையே நாம் சிறப்பாக தயாரிக்க அழைக்கப்படுகிறோம். திருவருகை காலத்திலே இயேசுவை, அவருடைய பிறப்பை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம் இதோ இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்தை தயார் செய்ய அழைக்கப்படுகிறோம். கபிரியேல் என்னும் வானதூதர் முதலாவதாக செக்கரியாவை சந்தித்து, உங்களுடைய வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கும் என்ற மங்களகரமான ஆசீர்வாதமான ஒரு செய்தியை அறிவித்தார். இதோ இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே அன்னை மரியாளை சந்தித்து மங்களகரமான வார்த்தையை சொல்லுகிறார். தூய ஆவியாரின் வல்லமையினால் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை, இறைமகனுடைய பிறப்பு செய்தியை முன்னறிவிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருவருகை காலத்திலே கிறிஸ்துடைய பிறப்பை கொண்டாட நம் உள்ளத்தை தயாரிக்கும் விதத்திலே நம் உள்ளத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்தியை சக மனிதர்களிடத்திலே பகிர்ந்து கொள்வோம், அறிவிப்போம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்கின்றோமா? நம்மை சூழ்ந்திருப்பவர்கள் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? நம் உள்ளத்திலிருந்து நல்ல செய்தி வருகிறதா? அல்லது பிறரை காயப்படுத்தக்கூடிய, பிறரை குறித்து அவதூறு பேசக்கூடிய வார்த்தைகள், செய்திகள் வருகின்றனவா? நம்மையே நாம் சிந்தித்து கேள்வி கேட்டு பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிறப்பு விழாவை கொண்டாட தயாரிக்கும் இந்த நாளிலே இனி என்னுடைய வாயிலிருந்து சக மனிதர்களை குறித்து நல்ல செய்தியை மட்டுமே நான் பரப்புவேன், நல்லதை மட்டுமே நான் விரும்புவேன், நல்லதை மட்டுமே நற்செய்தியாக நான் அறிவிப்பேன் என்று சொல்லி ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுவோம். நம்முடைய உள்ளத்தை கபிரியேல் வான தூதரைப் போல நாம் தயார் செய்து வைப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களும் கால்களும் சரி, ஊடகத்திலும் சரி, பல வகையான தவறான செய்திகளை பார்க்கிறோம். காயப்படுத்தக்கூடிய, நம் மனதிற்கு கவலையை கொண்டு வரக்கூடிய செய்தியைத்தான் அதிகமாக பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இதனால் சக மனிதன் சக மனிதனுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறான். இவைகளை தான் ஊடகம் செய்தியாக அறிவிக்கிறது. இங்கொன்றும் அங்கொன்றுமாக தான் நல்ல நிகழ்வுகள் நடக்கின்றன. அந்த நல்ல நிகழ்வுகளை செய்தியாக சொல்லுகிற பொழுது கூட நாம் ஆர்வமாய் அதை பார்ப்பதோ கேட்பதோ படிப்பதோ கிடையாது. நாம் பல நேரங்களிலே அதை தவிர்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்லதை நாம் விதைக்கிற பொழுது நல்லதே வளர்ந்து வருகிறது. எனவே பிறரை குறித்து நல்ல செய்திகளை முடிந்த அளவிற்கு நாம் பரப்புவோம். இந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பிற்கு தயாரிக்கக்கூடிய விதத்திலே நம்முடைய உள்ளத்திலிருந்து இனி நல்ல செய்திகள் மட்டுமே வர வேண்டும். அதே போல இந்த கபிரியேல் என்னும் வானதூதர் அன்னை மரியாளை சந்தித்து மங்கள வார்த்தை சொன்னார். இந்த அன்னை மரியாள் ஒரு வானதூதர் தன்னை சந்திக்கும் அளவிற்கு தன்னை தகுதிப்படுத்தி கொண்டார். ஆம், அவள் பிறப்பிலேயே ஜென்ம பாவமில்லாத தூய மகளாக இருந்தாலும் கூட அதை மாசுபடுத்தாமல் கரைபடுத்தாமல் தூய உள்ளத்தோடு இருந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, திருமுழுக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய அருளால் நிரப்ப பெற்றிருக்கிறோம். அவருடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். நமக்கும் ஆண்டவருடைய அருள் உண்டு. அந்த அருளுக்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். கடவுளை சந்திப்பதற்கு நாம் நம்மையே தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ திருவருகை காலத்திலே கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்கிறோம். ஆண்டவர் அவருடைய தூதர் நம்மை சந்திக்கும்படியாய் நாம் தூயவர்களாக கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்கிறோமா? பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களிடத்திலே சண்டை போடுகிறோம், கோபப்படுகிறோம், வெறுப்போடு இருக்கிறோம், மன்னிக்க முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல் கவலையோடும் மன அழுத்தங்களோடு தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அழுக்குகளையெல்லாம் அகற்றி விடுங்கள். இதோ மீட்பர் உங்களை சந்திக்க வருகிறார். அன்னை மரியாளைப் போல உங்களை தகுதிப்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல சொற்களை பேசுவதன் வழியாக, நல்ல அணுகுமுறைகளின் வழியாக உங்களை நீங்கள் ஆயத்தம் செய்யுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் கொடுத்த அழைப்பை போல இதோ மீட்பருடைய வருகை அண்மையில் இருக்கிறது. அவருடைய பாதை செம்மையாக்கப்பட வேண்டும். எனவே மனம் மாறுங்கள். மனம் மாறாவிடில் நீங்கள் மீட்பரை சந்திக்க முடியாது. அந்த மனம் மாற்றத்தை செயல் வடிவம் கொண்டு வர வேண்டும். செயல்களின் வழியாகத்தான் நான் மனம் மாறியிருக்கிறேன் என்று காட்ட வேண்டும். இதோ இந்த நாளிலே உங்களுடைய மனமாற்றத்தை குறைந்தபட்சம் ஒரு செயலின் வழியாகவாது எடுத்து காட்டுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே இயேசுவே, மாரநாதா, எங்கள் மத்தியில் வர இருப்பவரை உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ உம்முடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாட எங்கள் உள்ளங்களை தயாரிக்கும் விதத்தில் இயேசுவே ஆண்டவரே நாங்கள் நல்ல செய்திகளை அறிவிக்க நீர் எங்களை உம்முடைய அருள் கருவிகளாய் பயன்படுத்தும். இதோ உமக்கு உகந்தவர்களாக தூய உள்ளத்தோடு இருக்க நீர் எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன வேதனைகளிலிருந்து நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இயேசுவே எங்கள் மீட்பரே, இதோ நீர் எளிமையாக எங்கள் இந்த மண்ணுலகத்திலே பிறந்து வர ஆவலாய் இருக்கிறீர். அதே போல நாங்கள் எளிமையான வாழ்க்கை வாழ இந்த நாளிலே ஆசீர்வதியும். இதோ குடும்பங்களிலே அன்பு அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. சந்தேகங்கள், சண்டைகள், குழப்பங்கள் அனைத்திலுமிருந்தும் குடும்பத்திலே விடுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். கடன் பிரச்சனையிலிருந்தும் குடிபோதை அடிமை தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாருமாப்பா. இயேசுவே மீட்பரே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும் அப்பா. இதோ இந்த நாளிலும் நாங்கள் இயற்கையின் மீது கருணை கொண்டு அக்கறை கொண்டு அதை பேணி பாதுகாக்கக்கூடிய நல்ல மனதை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இயேசுவே, எங்களிடத்திலே ஜெப உதவி நாடி வந்திருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எழுதி கொடுத்து ஜெபிக்க சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. நீரே உள்ள மன்றாட்டுகளுக்கு செவி கொடுப்பீராக. இயேசுவே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய செயல்கள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்கட்டும். இதோ தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.